மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, அவையில் நிறைந்திருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, கலை உலகத்தின் முன்னணி முகங்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா இரண்டு வழிகளில் சிறப்புறுகிறது. முதலில் தமிழ் கலைக்கு நீண்ட காலம் பணியாற்றிய ஒரு பெருமகனை தமிழ் திரையுலகம் மறந்துவிடவில்லை என்பதை நன்றி உணர்வோடு காட்டுகிறது. இன்னொன்று, கலைக்கு தொண்டு செய்த ஒரு திருமகன் கொண்டாடப்படுவான் என்ற நம்பிக்கையை இளைய தலைமுறைக்கு வழங்குகிறது. அதனால் இந்த விழா இரண்டு வழிகளில் பொருள் உடையதாகவும் பெருமையுடையதாகவும் பெருமிதமுடையதாகவும் திகழ்கிறது. இந்த நேரத்தில் நான் இருவேரை பாராட்ட வேண்டும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. தங்களில் மூத்த ஒரு கலைஞனை, அவன் தனக்கென்று எதுவும் கேட்க மாட்டான் என்ற குணசீலனை, தொண்டு செய்துவிட்டு தான் ஒதுங்கிக் கொள்வான் என்றிருக்கும் ஒரு கலைமகனை, எதையுமே பொருள் புகழ் எதையுமே தட்டி பறிக்க தெரியாதவனை நாம் தான் கொண்டாட வேண்டும் என்று இத்தனை பெரிய திருச்சபையை கூட்டி அவருக்கு விழா எடுக்கிற இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை நான் பாராட்டுகிறேன். உண்மையில் சொல்ல போனால் விழாவுக்கென்றே பிறந்தவர் பாரதி ராஜா. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு விழா எடுத்தவர் இதே பாரதி ராஜா. நடிகர் திலகம் சிவாஜிக்கு விழா எடுத்தவர் பாரதி ராஜா. கலைஞானத்திற்கும் விழா எடுத்திருக்கிறார். நாமெல்லாம் கூடி இயக்குனர் இமயத்துக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. விரைவில் நிறைவேறும் என்று நம்புகிறேன். நான் பாராட்டுகிற இன்னொருவர் என் சகோதரர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். தமிழ்நாட்டில் இரண்டு செய்திகள் குறைந்து கொண்டே போவதை நீங்கள் கவனித்திருக்க முடியும். குறைந்து கொண்டே போவதில் முதல் அம்சம் நிலத்தடி நீர்மட்டம், இரண்டாவது அம்சம் நன்றி உணர்ச்சி. இந்த இரண்டும் மண்ணில் குறைந்து கொண்டிருப்பது நிலத்தடி நீர்மட்டம், மனிதர்களில் குறைந்து கொண்டிருப்பது நன்றி உணர்ச்சி. இன்றைக்கு தன்னை கலை உலகில் கதாநாயகராக அறிமுகப்படுத்திய ஒரு பெருமகனை மதிக்க வேண்டும் என்று இத்தனை மணி நேரம் நேரம் ஒதுக்கி வந்திருக்கிற சூப்பர் ஸ்டாரை நான் பெரிதும் பாராட்டுகிறேன்.
அவரது ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு தங்கச் சொட்டு என்பதை தமிழ்நாடு அறியும். இரண்டு மணி நேரமோ மூன்று மணி நேரமோ நான்கு மணி நேரங்களோ என்னை அறிமுகப்படுத்திய பெருமகனுக்கு நான் நன்றி காட்டுவேன் என்று இந்த மேடையில் மௌன தவம் செய்து கொண்டிருக்கிற rajinikanth அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். kalaignanam அவர்களை பற்றி மட்டும் சில செய்திகள் சொல்லிவிட்டு விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தொண்ணூறு வயதில் ஒரு மனிதன் உயிரோடு இருப்பது அரிது. தொண்ணூறு வயதில் ஒரு மனிதன் உணர்வோடு இருப்பது அரிதினும் அரிது. இந்த வயதில் ஒரு மனிதன் நினைவோடு இருப்பது பெரிதினும் பெரிது. இந்த வயதில் எல்லா மனிதர்களுக்கும் மூளையில் நியூரான்கள் அழிந்துவிடும். அவனின் பழைய செய்திகள், பழைய ஞாபகங்கள் நினைவில் இருக்கும் அளவுக்கு புதிய செய்திகள், புதிய உலகங்கள், புதிய பெயர்கள் நினைவுக்கு வராது. மனித மனம் என்பது மெல்ல மெல்ல தேய்மானமுடையது. எனக்கு ஒரு ஆச்சரியம், kalaignanam என்று பெயர் பூண்டதாலோ என்னவோ அந்த மனிதன் புதியதையும் மறக்கவில்லை, பழையதையும் மறக்கவில்லை. இரண்டையும் நினைவு கொண்டிருக்கிற ஒரு நினைவுகளின் நூலகமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் kalaignanam அவர்கள். எம்ஜிஆர் அவர்களோடு பழகியவர்கள், பார்த்தவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். சிவாஜி அவர்களோடு பழகியவர்கள், பார்த்தவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். ரஜினி கமலோடு பார்த்தவர்கள், பழகியவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த மன்றத்தில் தியாகராஜ பாகவதரின் முகம் பார்த்து பழகியவர் ஒரே ஒருவர் இருக்கிறார் என்றால் அது kalaignanam அவர்கள் மட்டும்தான் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இவ்வளவு செய்திகளும் அவர் படிப்பு ஞானத்தால் வந்தவர் வந்தவை அல்ல. அவருக்கு தமிழ்நாட்டு திரைக்கதைகள் தெரியும், இந்திய திரைக்கதைகள் தெரியும், ஹாலிவுட் படங்கள் தெரியும், ஆண்டன் செக்காவ் சிறுகதை தெரியும், ஓ ஹென்றி சிறுகதை தெரியும், டால்ஸ்டாய் தெரியும், அண்ணா கரீனா அவர் அறிவார். இதிகாசங்களில் நுட்பமான பாத்திரங்களை எல்லாம் அவர் அறிந்திருப்பார். ராமாயணத்தில் துக்கத்துக்குரிய பாத்திரம் எது என்று கேட்டால் ஆளுக்கு ஒன்று சொல்வார்கள். சில பேர் சீதை என்பார்கள், சில பேர் தசரதன் என்பார்கள், சில பேர் கைகேயி என்பார்கள், சில பேர் ராமன் என்பார்கள், சில பேர் அக்கூல் என்பார்கள். கலைஞானத்தை கேட்டால் இவர்களில் யாரும் இல்லை என்பார். பிறகு யார்?
ஊர்மிளை என்பவள்தான் ராமாயணத்தில் துயரத்துக்குரிய பாத்திரம் என்பார். அது யார் ஊர்மிளை? இலக்குவன் மனைவி. பதினான்கு ஆண்டுகள் விழித்திருந்தான் அண்ணனை காக்க, மீண்டு வந்தான். பதினான்கு ஆண்டுகள் ஊர்மிளை காத்திருந்தாள். தன் கணவன் வருவான், தலைகோதுவான், முத்தமிடுவான், கொஞ்சுவான், கலவி கொள்வான், காதல் செய்வான் என்றெல்லாம் காத்திருந்தாள். வந்தவன் வந்தான், ஊர்மிளையை அழைத்தான். ஊர்மிளை, எனக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்கிறது, நான் பதினான்கு ஆண்டுகள் என் அண்ணனுக்காக விழித்திருந்தேன், நான் சற்று தூங்க வேண்டும், தொடை தருகிறாயா என்றான். மடி கொடுத்தாள். மடியில் தலை சாய்த்த லக்குவன் தூங்கினான். அடுத்து பதினான்கு ஆண்டுகள் தூங்கினான். பதினான்கு ஆண்டுகள் ஸ்பரிசம் இல்லாமல் பிரிந்திருந்தவள், ஸ்பரிசத்துக்காக பிரிந்திருந்தவள், ஸ்பரிசம் கிட்டும் என்று பிரிந்திருந்தவள், பதினான்கு ஆண்டுகள் தலையில் கணவன் தலையை தன் தொடையில் தாங்கி பதினான்கு ஆண்டுகள் அவன் தலைகோதிக்கொண்டே கிடந்தாளே, அவள்தான் இரக்கத்துக்குரிய பாத்திரம் என்று kalaignanam சொல்வார். இப்படி நுட்பமான திருப்பங்கள் மட்டும்தான். அவர் ஒரு முக்கியமான செய்தி சொல்றேன். kalaignanam அவர் பெற்ற உழைப்புக்கு ஏற்ற பொருள் அடையவில்லை, அவர் செய்த பணிகளுக்கான புகழையும் அடையவில்லை. திரைத்துறையில் இது ஒரு சாபம். அந்த சாபம் போக்கப்பட வேண்டும் என்று பாரதி ராஜா கருதி இருக்கிறார். அமைச்சர் ஒரு நல்ல வார்த்தை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அவர் ஓய்வு காலமாவது நிம்மதியாக திகழ வேண்டும், நீங்கள் அவருக்கு நன்மை செய்ய வேண்டும் வேண்டும் என்று சிவகுமார் அண்ணன் வழியே, பாரதி ராஜா அவர்களின் வழியே தமிழக அரசை நானும் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். ஏழை எழுத்தாளன் அரசுக்கு இருமிக்கொண்டே எழுதினான் இப்படி: வாடகை தர முடியாமல் வருகிற சண்டையால் இப்போது நான் இருப்பது இருபத்து ஏழாவது வீடு. இன்றோ நாளையோ நான் இருமிச் செத்ததும் நீங்கள் எனக்கு நினைவகம் அமைக்க எத்தனை வீட்டைத்தான் வாங்கி தொலைப்பீர்கள்? கலைஞானத்துக்கு அது வரக்கூடாது. வாழ்வின் நிறைவு நாளில் அவர் சொந்த வீட்டில் இருந்தார் என்ற பெருமையை, நிம்மதியை அவர் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவர் அடைந்த தோல்விகள் அதிகம், அவர் அடைந்த நஷ்டங்கள் அதிகம். ராஜ ரிஷி என்று ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் சிவாஜி அவர்கள் விஸ்வாமித்திரனாக நடித்தார். அந்த படம் வெற்றி பெறும் என்று நான் கூட நம்பினேன். ஆனால் எதிர்பாராத தோல்வி. அந்த தோல்வியை kalaignanam எப்படி எதிர்கொண்டார் தெரியுமா? நஷ்டம், மூன்று சொற்களால் நான் நஷ்டம் அடைந்தேன்.
என்னன்னு கேட்டேன். மூணே மூணு செலவு தான் எனக்கு இந்த படத்தில், அதுதான் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கூடி போச்சு, வசூல் பண்ணல, விழுந்துட்டேன். அது என்ன? ராஜ ரிஷிக்கு நான் செலவழித்தது புகைக்கு, நகைக்கு, சிகைக்கு. புகை, நகை, சிகை, இந்த மூன்றினாலும் நான் தோற்று போனேன், இதை ஈடுகட்ட என்னால் முடியவில்லை என்று சொல்லி நஷ்டத்தில் இடுக்கண் வருங்கால் நகுக, அதை அடுத்தூர்வது பெரிதொன்று இல்லை என்று சொல்வது மாதிரி இடுக்கண் வருகிற போது நகுகிற நல்ல உள்ளம் கலைஞானத்தின் திருவுள்ளம். அவருடைய புகழை இன்னும் நாம் கொண்டாட வேண்டும். அவர் நக்கீரனில் தொடர்ந்து பிரமாதமான கதை நினைவுகளை எழுதி கொண்டிருக்கிறார். எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு பாட புத்தகமாக வைக்கத்தக்க ஆற்றல் உள்ள செய்திகளை kalaignanam எழுதி கொண்டிருக்கிறார். கலைஞானத்தின் பெருமையை நிகழ்கால உலகத்தின் புதிய தலைமுறை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. பழைய தலைமுறை, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சோகம் என்ன தெரியுமா? இரு தன் புகழை தெரியாத தலைமுறையோடு வாழ்வதும் புகழை தெரிந்த தலைமுறை இறந்து போவதும் தான் ஒரு கலைஞரின் மிகப்பெரிய சோகம். அவருடைய பழைய தலைமுறை போயிடுச்சு, புதிய தலைமுறை இருக்கிறது. அந்த புதிய தலைமுறை கலைஞானத்தை கொண்டாட வேண்டும். கலைஞானம் போன்றவர்கள். ஆ, நிறைவா ஒரு செய்தி, நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, நீங்க வர்ற போது எனக்கு அச்சமா இருக்கு. ஏன்னா தடுத்து தடு ஒரு விஷயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நான் நீண்ட நேரம் பேசுவதற்கு அதற்கான மேடையும் இதுவல்ல என்பது தெரியும். நீண்ட நேரம் பேசக்கூடிய கொண்டாட்ட மேடை இது. ஆனால் நீண்ட நேரம் பேசக்கூடிய சபை அல்ல. ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தமிழ் சினிமா ரெண்டு சரியாக இருந்த வரைக்கும் சரியாக இருந்தது. ஒன்று, பெண்கள் கொண்டாடப்படுகிற வரைக்கும் தமிழ் சினிமா சிறப்பாக இருந்தது. ஒரு ஒரு கதையில் கதாநாயகன் சரிபாதி, கதாநாயகன் மறுபாதி, பெண்ணின் உளவியல், பெண்ணின் பெருமை, பெண்ணின் ஊட்டம், பெண்ணின் தியாகம், பெண்ணின் உணர்ச்சி, இவைகளெல்லாம் உல்லாச உற்சாகமாக காட்டப்படுகிற வரைக்கும் தமிழ் சினிமா உச்சத்தில் இருந்தது. தமிழ் சினிமாவின் பல படங்களே கதாநாயகியின் பெயரால் இயங்கின. ராஜகுமாரி எம்ஜிஆர் நடித்த முதல் படம், அடுத்து குமாரி, அடுத்து மோகினி, மகாதேவி, இப்படித்தான் படம். மந்திரி குமாரி, பெண்பாலில் தலைப்புகளை கொண்டு ஆண்பால் கதாநாயகர்கள் வென்ற கதை தமிழ் சினிமாவின் பழைய கதை. பின்னர் இப்ப போஸ்டர்லேயே பெண்கள் படம் இல்லை.
இன்னைக்கு கதாநாயகர்கள் மட்டும் இருக்கிறாங்க, நான் அவர்களை குறை சொல்லவில்லை. பெண்கள் எங்கே என்று கேட்கிறேன். அவர்களின் காட்சிகள் எங்கே, முக்கியத்துவம் எங்கே? இது அடுத்து என்றைக்கு சினிமாவில் கதாசிரியன் தொலைந்தானோ அன்றைக்கு சினிமா தொலைந்து விட்டது. கதாசிரியருடைய மூளை இருக்கிறதே, மூலக்கதை ஒருவன், திரைக்கதை ஒருவன், வசனம் ஒருவன், மூணு மொழி. இந்த மூணு மொழியை தாண்டி தான் இயக்குனர் என்ற டெக்னீஷியன் கைக்கு போகுது. மூலக்கதை மூளை உள்ளவன், திரைக்கதை சூழ்ச்சி தெரிந்தவன், வசனம் நடைமுறை தெரிந்தவன், மொழி அறிந்தவன். இந்த மூணு பேருடைய அறிவு டேபிள்ல வந்து விழுது. இதை காட்சிப்படுத்துகிறான் இயக்குனன். இந்த மொழி காட்சியாகிறது. மூணு மூளைகள் கொடுத்த சுரப்பிகளை அள்ளி இயக்குனர் தளத்துக்கு போறான், களத்துக்கு போறான், வெற்றி பெறுகிறான். இன்னைக்கு சினிமா மாறி போச்சு. எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவின் கதாசிரியர்களின் கடைசி ஜாதியின் கடைசி மனிதன் கலைஞானமாக இருக்கலாம். கடைசி தலைமுறை கதா கதாசிரியர்களின் கடைசி மனிதனே தமிழ் சினிமா என்று இருக்கும் வரை உன் புகழ் நிலைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், உன்னை வணங்குகிறேன். நன்றி.